ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த மாதிரியான ஒரு நாளை இதுக்கப்புறம் திரும்பி இதே மாதிரி பார்க்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மோசமான நாளுங்க. அது என்ன ஏன் அப்படின்னு அப்படியே பார்க்கலாம் வாங்க. நம்ம ஆட்டுக்குட்டி வாங்கினாலிருந்து முதல்ல ஸ்டார்டிங் முதல் ஒரு 1-2 நாள் மட்டும்தான் அந்த குறுக்காட்டி மேய்க்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் செய்வோம். மற்றபடிக்கு அது அதுவாக போய்க்கும் வந்துக்கும். அந்த தோட்டம் பழகுற வரைக்கும் தான் நம்ம அப்படி மேய்ப்போம்.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 26, அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் ஒரு 3 மணிக்கு அந்த டைமில் எடுத்ததுங்க. ஏன் வந்து நம்ம குறுக்காட்டி மேய்க்கிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி வந்து காலையில் எப்பவும் போல் தீவனம் வச்சுட்டோம், மதியம் மேய்ச்சலுக்கு விட்டுட்டோம், திருப்பி அடைச்சி வச்சிட்டோம். அடைச்சி வச்சுட்டு நம்ம தென்னை குருத்து இருக்கு இல்லைங்களா, சின்ன சின்ன தென்னம்பிள்ளை, அதுக்கெலாம் வந்து ரொம்ப நிறைய வண்டு, இந்த காண்டாமிருக வண்டு வந்து நிறையா விழுந்துருச்சு. இந்த 2 மாதமாகவே வந்து மோனோக்ளூட்டோபாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மருந்து கொடுப்போம். அது வந்து ஒரு வாரத்துக்கு இல்லைன்னா 15 நாளுக்கு ஒரு தடவை கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ கொடுக்கறதில்ல, 2 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நிறைய வண்டு விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் அடைச்சி வச்சுட்டு மருந்து தென்னை மரத்துக்கெலாம் ஊற்றுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீவனம் வச்சுட்டோம். சரி வேண்டாம், மருந்தெல்லாம் கீழே சிந்திருக்கும் மிஷின்லேருந்து, அதனால் ஏதாவது பில்லு சாப்பிட்டுருச்சுன்னா உடம்பு சரியில்லாமல் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தீவனம் போட்டோம். தீவனம் போட்டுமே குட்டிங்க வெளியில் வரக்கு ரொம்ப ஆளாக பறந்துச்சு. சரி ஓகே, மருந்து ஊற்றாத இடத்துலலாம் வந்து திறந்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் குறுக்காட்டி மேய்க்கிறதுக்கு மேய்ச்சிட்டு இருந்தோம். அந்த கீழே இருக்கிற வயலில் மட்டும் 3 மணிலேருந்து ஒரு 4:30 மணி வரைக்கும் அப்படியே நின்றுட்டோம் அப்படின்னா, நம்ம இடையில நிற்கல அப்படின்னா காட்டை சுற்றி அப்படியே ஓடி ஓடி அப்பப்போ அதுக்கு எங்கே தோணுதோ அங்கே மேய்ஞ்சிட்ருக்கோம். குரூப் குரூப்பாக மேயும். நம்ம வந்து குச்சி வச்சுட்டு நிற்கிறதுனால வேறு எங்கேயும் போகல, அங்கேயே வந்து சமத்தாக மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுங்க. அவ்வளோ நேரம் மேய்ச்சதுக்கப்புறமா வந்து மேய்ச்சி முடிய வரைக்குமே நம்மளுக்கு தெரியல. அந்த பக்கத்தில் வந்து இன்னொரு இடத்துல நம்ம தென்னம்புள்ள வந்து முளைக்கு போட்டு கவர் பண்ணி வச்சுருப்போம். அந்த இடத்துலலாம் வந்து இந்த எருக்களம் செடி மேலே இந்த செவ்வெரும்பு இருக்குது இல்லைங்களா, அது நிறையா கொஞ்சம் கொஞ்சம்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த எறும்புக்கெலாம் மருந்து அடிச்சுட்ருக்கிறாரு. அதெல்லாம் அவங்க சொல்லவே இல்லை. நாங்கள் வந்து அந்த இடத்துல மருந்து எங்கேயுமே அடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு மேய்ச்சிட்டு இருந்தோம். ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கழித்து அந்த பக்கமாக அப்படியே போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு கோழி ஒன்று செத்து கிடந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சொன்னார், அச்சச்சோ ஃபஸ்ட்டு ஆட்டெல்லாம் ஓட்டிரு, நம்ம வந்து இங்கேயும் மருந்து அடித்தேன் அப்படின்னு சொன்னார். அவ்வளோதான், எங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா 1.5 மணி நேரத்துக்கு பக்கமாக அதை சுற்றி அந்த இடத்த சுற்றி தான் நம்ம மேய்ச்சிட்டு இருந்தோம். ஆடு கடித்த மாதிரி இருக்கா அப்படின்னு அந்த இலையெல்லாம் போய் பார்த்தா நம்மளுக்கு எந்த இலையை பார்த்தாலும் கடித்த மாதிரியாகவே இருக்குது. அதுக்கப்புறம் கோழி மறுபடியும் ஒரு கோழி பார்த்திங்கன்னா அப்படியே தூங்கி தூங்கி விழுகிறக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மற்ற கோழிகளெல்லாம் விரட்டினாலும் அன்டைமாக போயிடுச்சு. ஈவினிங் நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துச்சுன்னா முடுக்கி விட்டோம்னா எல்லாம் பண்ணைக்கு வந்துடும்.
ஆட்டுக்குட்டிகளை வேணால் ஓட்டிகிட்டு வந்துட்டு அந்த அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை. ஆட்டுக்குட்டி ஏதாவது சோர்ந்த மாதிரி இருக்கா, ஏதாவது ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருந்தோம். ஆனால் இருந்தாலும் அதனோட எஃபெக்ட் பார்த்திங்கன்னா அடுத்த 3 நாள், அதாவது நேத்திக்கு வரைக்கும் லூஸ் மோஷன் ஆகிட்டே இருந்துச்சு நிறையா குட்டிக்கு. இந்த கோழியுமே இறந்துரும் அப்படின்னு நினச்சோம். இருந்தாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக மிளகு அரைச்சி போட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணியெல்லாம் கொடுத்தோம், தண்ணி கொடுத்தோம்.
ஆக்டிவாக தான் இருக்குது. ஆஹா, கண்ணு கண்ணு இதாக.
ஒரு வழியாக நைட்டு வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. ஒரு மாதிரி கீழே கீழே மயங்கி மயங்கி விழுந்துச்சு. அப்புறம் அப்படியே சரியாயிடுச்சு. நிஜமாக அந்த நாள் வந்து இனிமேல் இந்த தப்பை கண்டிப்பாக செஞ்சிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா போன பேட்ச்லாம் பார்த்திங்கன்னா நைட்டு ஈவினிங் டைம் இந்த டைமில் வந்து மருந்து அடிச்சு விட்டு அடுத்த நாள் காலையில் திறந்து விடுவோம். எது பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. எது எப்படியோ ஒரு பெரிய லெசன் இது. அப்புறம் ஒரு பண்ணைக்கு பார்த்திங்கன்னா அந்த சேவல் அமையிறது அப்படிங்கிறது வந்து பெரிய முக்கியமான விஷயம். நான் இந்த சேவல் பார்த்திங்கன்னா அந்த கோழி குஞ்சு வந்து அவ்வளோ நல்லா பார்த்துக்குது. 10 குஞ்சு பறிச்சதில் 1 தான் மிச்சமாக இருக்குது. இருந்தாலும் அது அவ்வளோ அழகாக பார்த்துக்குது பாருங்களேன்.